Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். தவறு செய்யாத தெய்வத்தை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இந்த காலை வேளையிலும் முக்கியமாக ஒரு ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். மனைவிமார்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு என்னன்னா, கணவன் வந்து உண்மையா இல்லை, தங்களிடத்துல உண்மையா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் உண்டு. நிறைய பேர் அது ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்குள்ள ஒரு குமரி கொண்டு இருப்பார்கள். இந்த மாதிரி எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு உண்மையா இல்லை, உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அது நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க, ப்ரேயர் ரெக்வஸ்ட்டாக ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. எதுலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, பண விஷயத்துல, அதுக்கப்புறமா உறவுகளில் வந்து என்ன பண்ணுறது, உண்மையாக இருக்க மாட்றாங்க. இந்த ஃபோன் வந்ததுலேருந்து பார்த்தீங்களா, நிறைய கணவன்மார்களுக்கு வந்து இந்த கள்ள உறவுகள் வந்து பெருகி கொண்டு இருக்கிறது. வீட்டில் வந்துட்டு மனைவி இருந்தாலும் சொந்த மனைவியை வந்து நேசிக்காம அன்பு செலுத்த முடியாம ஒரு உறவு அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆஃபீஸ்லேயோ இல்லை என்ன வெளியிலையோ என்ன பண்றாங்க, ஒரு உறவு அவர்களை பிடித்து இழுத்து கொண்டு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால வருகிற குழப்பங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஒவ்வொரு குடும்பங்களையும் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அதற்காக நம்ம பாரப்பட்டு செபிக்க போகிறோம். இந்த உறவுகள்ல உண்மைகள் உண்மையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள உண்மையா இருக்கணும். ஒரு ஃபோன் எடுத்தா ரெண்டு பேருக்கும் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். எந்த வித ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. கணவனோட ஃபோன் மனைவி எடுத்து யூஸ் பண்ணணும், மனைவியோட ஃபோனை கணவன் எடுத்து யூஸ் பண்ணணும். எந்த வித பாஸ்வேர்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்களா, கணவன் பார்க்கக்கூடாதுன்னு மனைவி பாஸ்வேர்ட் போட்டிருப்பாங்க, மனைவி பார்க்கக்கூடாதுன்னு கணவன் பாஸ்வேர்ட் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம ஜெபிக்க போகிற இதற்காக. இதெல்லாம் வந்து தேவையில்லாத குழப்பங்களை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இப்ப அநேகர் கணவன்மார்களோ இல்ல நிறைய பேர் தன்னுடைய நேரத்தை வந்து பாத்தீங்களா போனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மனைவிமார்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டுறாங்க. இந்த ஷார்ட்ஸ் பாக்குறதுல அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் சும்மா உட்கார்றாங்கன்னு தான். ஆனா அதே பாத்தீங்களா ஷார்ட்ஸ் பார்த்துட்டே டைம் போயிடுது. நேரம் வந்துட்டு அவங்க மனைவிமார்களுக்கு கொடுக்க மாட்டுறாங்க. இந்த ஜெப குறிப்புக்காக நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கலாம். நிறைய நேரம் இதுல வந்து போனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, நான் சில பேர் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு பொருட்கள் வேற கிட்டாவது வாங்கியிருப்பாங்க. அது மனைவி கேட்டாங்களா அதை பத்தி சொல்லவே மாட்டாங்க, உண்மையா இருக்கவே மாட்டாங்க. மனைவி கிட்ட நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும், நான் எதுக்கு உன்கிட்ட நான் வந்து இதை செய்யணும்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட வந்து மறைக்கிற காரியங்கள். நீங்க பாத்தீங்களா, மல்கியா 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியா இருக்கிறார், உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகி அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே என்று வசனம் சொல்லுகிறது. இந்த துரோகம் பண்ற ஸ்பிரிட்டை நம்ம பைண்ட் பண்ணி நம்ம செபிக்க போகிறோம். கணவனும் மனைவியும் ஒரே சரீரமா இருக்கிறாங்க. இப்பொழுது அவர்கள் ஒருமனப்பட்டு இருந்தா தான் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்ட முடியும், நல்ல சந்ததியான பிள்ளைகளை உருவாக்க முடியும். இதற்காக சகோதரி இப்பொழுது ஜெபிப்பாங்க. பாரப்பட்டு இதை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்களும் ஒருமனப்பட்டு ஜெபிங்க. உங்களுடைய தெரிஞ்சவங்க யாராவது இதுல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்களும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். இந்த ஆவியை கட்டி நம்ம ஜெபிக்க போது ஒரு பெரிய மாற்றங்களை நம்ம எதிர்பார்ப்போம்.
கிருபையுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையை கொடுத்த நல்ல வேலைக்காமை நன்றியோடு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஆவியானவரை கொடுத்த ஜெபக்குறிப்பை உம்முடைய பாதப்படியில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah, hallelujah.
அப்பா தகப்பனே, இந்த வேலையிலே கூட கர்த்தாவே அப்பா கணவனால அப்பா உண்மை இல்லாத கணவனால பாதிக்கப்பட்டு இருக்கிற பெண்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு அப்பா பெண்களுடைய மனநிலை கர்த்தர் நீர் அறிவீராக அப்பா.
அப்பா.
நீர் அறிந்திருக்கிற தெய்வமா இருக்கிறீர் அப்பா.
இயேசுவே.
ஒவ்வொருடைய வியாகுலங்கள் உம்முடைய சமூகத்திலே எட்டி இருக்குதப்பா.
ஆமென். சமூகத்தை வந்து எட்டி இருக்கிறதே அப்பா.
அப்பா தகப்பனே, இந்த வேலையில அப்பா ஒவ்வொரு கணவன் மாறை கர்த்தர் தொடுவீராக.
தொடுவீராகப்பா.
உண்மை இல்லாத தன்மை அப்பா மனைவிடம் அப்பா தகப்பனே தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அப்பா தகப்பனே தன்னுடைய அப்பா நடத்தை குறித்து எதையுமே அப்பா சொல்லாதபடி அப்பா தன்மை ஒளிவு மறைவு இல்லாதபடி இருக்கிற அப்பா தகப்பனே ஒளிந்து ஒளிந்து எல்லா காரியத்தையும் மறைத்து மறைத்து அப்பா செய்து கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட கணவன் மார்களை கர்த்தர் தொடுவீராக.
இல்லாத இருதயங்கள் மாற்றப்படட்டப்பா. Lord Jesus. ஆமென். சொல்ல ஒளிவு மறைவா இருக்கிறாங்கப்பா. அப்பா. ஆமென். காரியங்கள் செய்கிற ஆவிகள். ஜீசஸ். ஆமென்.
சம்பள பணத்துல ஒரு அப்பா ஒரு மறைவு அப்பா தகப்பனே, எக்ஸ்ட்ரா வருகிற காரியங்களை ஒரு மறைவு அப்பா தகப்பனே.
அப்பா. காரியங்களை மறைவப்பா.
இயேசுவை கடன் வாங்கி மனைவிக்கே தெரியாதபடி கடன் வாங்குகிற தன்மைகள் அப்பா தகப்பனே, அப்பா போன்ல அடிட்ட அப்பா தகப்பனே இயேசுவே இப்படிப்பட்ட காரியங்களை இந்த கர்த்தர் அப்பா ஒவ்வொரு அப்பா இயேசுவே ஆண் மக்களை கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். விடுதலை ஆக்குங்கப்பா.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே உமக்கு முன்பாக ரெண்டு பேரும் அப்பா ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ என் தேவனின் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா.
நாமத்தினாலே வாழட்டும். கிருபை பாராட்டுங்கப்பா.
எத்தனை நாட்கள் அழுது கொண்டு இருப்பாங்கப்பா, என் கணவனிடம் இருந்து உண்மையான அன்பு இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்பா மனைவி மார்களுக்காய் ஜெபிக்கிறோம்.
இயேசுவே. ஆமென். கண்ணீர் கொண்டு இருப்பாங்கப்பா. ஆமென். பதில் வர மாட்டேங்கப்பா.
கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரை தேற்றுவீராக.
ஆமென்.
என் ஆறுதலின் தெய்வம் அப்பா ஆறுதல் படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம்ப்பா.
அப்பா அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்து காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொண்டேன் என்று சொன்னீங்களே, உம்முடைய அன்பு அப்பா ஒவ்வொருவரையும் இழுத்துக் கொள்ளட்டும் அப்பா.
சொன்னது போலப்பா. ஆமென். இழுத்து கொள்ளட்டப்பா.
அப்பா எந்தெந்த சூழ்நிலையில கணவனார் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்களோ, தன் மனைவியிடம் சொன்னா அது எப்படிப்பட்ட பிரச்சனையில கொண்டு வரும் என்று சொல்லி பயந்து போய் அப்பா இயேசுவை சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்க ஒவ்வொரு ஆண் மக்களை கர்த்தர் தொடுவீரா.
ஆமென். பிரச்சனை வரும்னு சொல்லாம இருக்காங்கப்பா. ஆமென். தவித்துக் கொண்டிருக்கிற ஆண்மக்கள் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா.
அந்த சூழ்நிலை கர்த்தர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென். விடுதலை ஆக்குங்கப்பா.
கர்த்தருடைய ஆவியான ஒவ்வொரு அப்பா மறைவான காரியங்கள் வெளிப்படையாய் வருவதாக, வெளியரங்கமாய் வருவதாக.
ஆமென். ஜீசஸ்.
அது என்ன தொடர்பாய் இருந்தாலோ, கள்ள உறவாய் இருந்தாலோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் இப்போது அறுக்கப்படுவதாக.
வரட்டப்பா. ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அறுத்தெறிகிறோம் அப்பா.
பொல்லாத சத்துருவின் கிரியைகள் குடும்பத்துல அப்பா கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற உறவுல, ஐக்கியத்துல, ஒரு மனப்பாட்டுல அப்பா தடைய கல்லா இருக்கிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தால சுட்டாரே.
கிரியைகள் அறுக்கப்படட்டப்பா. ஆமென். நடுவுல வருகிற ஆவிகள், உறவை கெடுக்கிற ஆவிகள் இப்பொழுது நிர்மூலமாக்கப்படும். ஆமென். ஜீசஸ். ஆமென்.
ஓ
அறுக்கப்படட்டப்பா, அறுக்கப்படட்டப்பா.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்குது வேதத்துல.
ஆமென். பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதேப்பா.
அப்பா அந்த உண்மை தன்மை அப்பா எவ்வளவு ஒரு பரிசுத்தம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். பரிசுத்தத்தை ஊற்றுங்கப்பா.
என் தெய்வம் நீர் எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ள தெய்வம்.
ஆமென்.
ஆண்களுக்குள்ள அந்த பரிசுத்தம் உள்ள ஆவி இறங்கும்படியாய் ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளை மாற்றுங்க, எண்ணங்களை மாற்றுங்க.
ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்கப்பா. ஜீசஸ் அப்பா, கண்ணிகளிலே மாற்றுங்கப்பா.
இருதயத்தில் இருக்கிற எல்லா கபடிகள், எல்லா கபடி வஞ்சிக்கிற ஆவி அப்பா, பெண்களை அப்பா வஞ்சித்து அவங்களுக்கு மரியாதையே கொடுக்கறது கிடையாது, நான் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தி வேதனைப்படுத்தி உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன காரியங்கள் என்று சொல்லி அப்பா எவ்வளவுதான் பார்த்துக்க அவர்கள் அன்பு செலுத்தினாலும் அவர்களை புறக்கணிக்கிற கணவன்மாரை கர்த்தரை தொடும்படி ஆயிடுச்சு.
வஞ்சிக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலப்பா, ஏமாற்றுகிற ஆவி, ஆமென், இழிவுபடுத்துகிற ஆவி வார்த்தையினால அப்பா, ஆமென், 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 ஆமென். செலுத்தினாலும் அப்பா இயேசுவே தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, மாற்றுங்கப்பா இயேசுவே.
ஒவ்வொரு இருதயங்களை கர்த்தர் மாற்றுவீராக. ஒளிவு மறைவு இல்லாதபடி கணவன் மனைவி உறவுக்குள்ளே அப்பா எத்தனை காரியங்கள் ஓடிக்கொண்டு இருக்குதப்பா.
ஆமென்.
ஐயோ ஆண்டவரே ஏசப்பா, என் கணவர் என்னிடம் அன்பாய் பேசவில்லை என்று சொல்லி எத்தனை மனைவிமார் ஏங்கிக் கொண்டு இருக்கிறாங்களே ஆண்டவரே.
ஏங்கிக் கொண்டு இருக்கிற இருதயங்கள் அப்பா, அப்பா,
அந்த இருதயங்களிலே கர்த்தர் அப்பா இப்பொழுது ஒவ்வொருவரை கர்த்தரை தொடும்படி ஆயிடுச்சு.
சந்திங்க, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா.
அப்பா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மனைவியிடம் சொல்லக்கூடிய கிருபையே கர்த்தாவே கணவன்மார்களுக்கு கர்த்தர் கொடுங்க அப்பா.
சொல்லத்தக்கதாய். ஆமென், ஆமென்,
போன்ல தேவனுடைய ரத்தத்தை தெளிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை போன்ல தெளிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
அப்பா போன்ல இருக்கிற எல்லா அசிங்கங்கள் அருவருப்பான காரியங்களை கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடுவீராக.
ஆமென். ஆமென்,
கண்களிலே அப்பா யோபு எப்படி உடன்படிக்கை பண்ணினாரோ என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணத்தக்கதாக எல்லா கண்ணின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக.
ஆமென். அதே போல ஆமென், ஆமென். அழிக்கப்படட்டும்.
ஒரு புதிய மனுஷனாக அப்பா, ஒரு அன்பு செலுத்துகிற மனுஷனாக, ஒரு ஒளிவு மறைவு இல்லாதவராய், ஒரு உண்மையுள்ள மனிதனாக ஒவ்வொரு அப்பா ஆண்மக்களை கர்த்தர் மாற்றுகிறதுக்கு நமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
மாற்றுகிறதுக்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
மனைவியுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அப்பா கவனித்து ரெண்டு பேரும் ஒரு மனதோடு ஐக்கியத்தோடு வீடுகளிலே செயல்பட, குடும்பத்தை கட்ட, குடும்பத்தின் காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்த என் தேவன் கிருபை பாராட்டும்படியாச்சு. எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த வல்லமையில நாமத்தை கேட்டுக்கிறோம் நல்ல பிதாவே.
கர்த்தர் நம் ஜெபத்தை நிச்சயமாக கேட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஒரு ஃப்ரெண்ட்ஸா மாற போறாங்க.
ஆமென்.
எந்த சீக்ரெட்ஸும் அவங்களுக்குள்ள இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாய் இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட போகிறதுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கை தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.